கன தக தக பச பச எனவே தளிந்திடு ஜோதியானவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. தண்டினி தேவி தட்சிணி தேவி கட்டினி தேவி துர்க்கையளே. தந்தன தான தன தன தான தாண்டவ நடன ஈஸ்வரியே. முண்டினி தேவி முனையொளி சூலி முனிவர்கள் தேவி மணி தீவி. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. காளினி நீயே காமினி நீயே கார்த்திகை நீயே துர்க்கையளே. நீலினி நீயே நீலினி நீயே நீர்நிதி நீயே நீரொளியே. மாலினி நீயே மாதினி நீயே மாதவி நீயே மான்விழியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. நாரணி மாயே நான் முகந்தாயே நாகினியாயே துர்க்கையளே. ஊரணி மாயே ஊற்று தாயே ஊற்றுவையாளே ஊரொளியே. காரணி மாயே காருணி தாயே காலகையாளே காசினியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையளே. பெருநிதியானாய் பேரொளியானாய் பெருவழியானாய் பெண்மயலே. நறுமலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. வேதமும் நீயே வேதியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையளே. நாதமும் நீயே நாற்றிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே மானமும் நீயே மாயவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. கோபுரை ஜோதி கோமத ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையளே. நாவுரை ஜோதி நாற்றிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியளே. பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூதன ஜோதி பூரணியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா.
ஜெய ஜெய சைலபுத்ரி பிரம்மசாரிணி சந்திர கண்டினியே. ஜெய ஜெய கூஷ்மாண்டி ஸ்கந்த மாதினி காத்யாயனே. ஜெய ஜெய காளராத்திரி கௌரி சித்தித ஸ்ரீநவ துர்க்கையளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. சோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா.
துர்கா தேவிக்கு
ஜெய்.
2 நிமிஷம் தண்ணி குடிக்கணும்.
போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது. பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே மின்னலை போல் அன்னை சிவகாமி. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
ஆதிபராசக்திக்கு.
ஜெய்.
ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, நாக கங்கண நடராஜ மனோகரி, நாக கங்கண ஈஸ்வரி, ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
லைட் போடணுங்களா? போடவா?
பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த உன்னோள் கொடுமையை நீக்க செய்தாய், நிழலென தொடர்ந்த உன்னோள் கொடுமையை நீக்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
துன்ப கூடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப கூடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா, அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
ஆதிபராசக்திக்கு. நம்மளோட அந்த பழைய பாட்டு ரெண்டு மூணு பாடிடலாம்.
இது நான் போட்டிருக்கேன் சத்யசாய்.
சத்யசாயில அந்த பஜனை பாட்டு நாமாவளி அது போட்டிருக்குல்ல பாரு, அதுலயும் போட்டிருக்கியா?
போட்டிருக்கேன், அதுலயும் இது போட்டிருக்கேன்.
இல்ல
ராமச்சந்திர ரகுவீர.
அதான் அது இல்ல, அதுக்கு முன்னாலே ஏதாவது ரெண்டு பாட்டு பாடலாம். அந்த இது போட்டிருக்கேன் பாரு, ஆதிதேவி அம்மா போட்டுக்கு பாரு. ஒரு பொண்ணு பாட்டு இருக்காங்க, இப்ப நான் உனக்கு போடுறேன்.
போட்டிருக்கேன்.
இந்த படம் போட்டிருக்கல, 323ன்னு போட்டு ஆதிதேவி அம்மன் போட்டிருக்க, 323ன்னு போட்டிருக்க முன்னாலேயே.
இந்த கோயிலுக்கு முன்பக்க மண்டபம் இன்னும் கட்டப்படாமல் இருக்கிறது.
யூடியூப்ல வரும். அதை வந்து இப்படி அமுச்சிருக்கேன்
ஆகையினாலே வருகின்ற பக்தர்களுக்கும் அந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் நிழல் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுகிறார்கள்.
நான். அதான் அதான் அந்த யூடியூப்ல போடும்
ஆகையினாலே இந்த முன்பக்கத்திற்கு ஒரு சிமெண்ட் சீட்டினாலோ அல்லது காங்கிரீட்டாலோ கூரை போடுவதற்கு அவர்களுக்கு நிதி வசதி இல்லை.
வந்திருக்கா அதுல இல்ல அனுப்பிட்டா
ஆகையினாலே இந்த கோயில் நிர்வாகத்தினர் அந்த முன்பக்கத்திலே ஒரு ஷெட்டு மாதிரி போடுறதுக்காக வேண்டிய நிதியை எதிர்பார்க்கிறார்கள். ஆகையினாலே இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தாங்களாவது அல்லது தங்கள் உறவினர்கள் மூலமாவது இந்த கோயிலுக்கு முன்பக்கம் மண்டபத்தை அமைத்துக் கொடுப்பதற்கு நிதி உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். ஆகையினாலே தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9841310538. மறுபடியும் சொல்கிறேன், 9841310538. சுபஸ்ரீ என்கிற அந்த நபருக்கு தொடர்பு கொண்டால் அவர்கள் விவரங்களை சொல்வார்கள். அந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு நிதி உதவி செய்யும்படி உங்களை எல்லோரும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொலைபேசி எண்ணையும் அவருடைய பெயரையும் கூட இந்த திரையில் போட்டிருக்கிறேன். அதையும் கூட பார்த்து எல்லோருக்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நன்றி. இந்த கோயிலிலே பிள்ளையார், முருகர், கருமாரியம்மன், வாராகியம்மன், சாய்பாபா இப்படி எல்லா தெய்வங்களும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்கள். பார்க்க மிகவும் அருமையான கோவில். இந்த கோயிலிலே நாம பஜன் மண்டலி என்கிற குழுவினை சேர்ந்தவர்கள். இந்த குழுவிலே நானும் இருக்கிறேன். திருமதி சாரதா மாமியார் தலைமையிலும் திருமதி காதம்பரியினுடைய தலைமையிலும் இந்த பஜனை நடந்திருக்கிறது. இந்த காட்சிகளை எல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர.
வாங்க வாங்க. அருண கிரண மணி அந்த சவுண்ட கொஞ்சம் சின்னது பண்ணிடுங்க. அருண கிரண மணி கோடிகள் ஒளி செய்ய அமுத மதுர மலர் அரியணை மீது அகிலம் முழுதும் கொலு வீற்றிருந்தருளும் ஆதி தேவியே அம்மா, நான் அடிமை அல்லவோ அம்மா, என்னை ஆளவாவா அம்மா, அம்மா, அம்மா. கருணையின் அளவை என் அன்பே இந்த கடையனக்கும் அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயரே சரணம் சரணம்.
அன்னையின் துயர் நீக்கி அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயனே சரணம்
சரணம். அன்னையின் துயர் நீக்கி
அன்புருவாய் வந்த ஆஞ்சநேயனே சரணம்.